அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இன்று ஒரு அருமையான நாள். இன்று என்ன வழிபாடு செய்யணும்னு நம்ம தெளிவாக ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். கூடுதலாக ஒரு சூட்சுமம் இப்போ சொல்ல போகிறேன். இந்த சூட்சுமத்தை எதுக்காக, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண நெருக்கடி எல்லாமே தீர்றதுக்கு இந்த சூட்சுமத்தை செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. 19/5/2024 வைகாசி 6 ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவுக்குள்ள இந்த சூட்சுமத்தை நீங்கள் எப்போனாலும் செய்து கொள்ளுங்கள். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குமான ஒரு தகவல் அன்பானவர்களே, நவகிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளுக்கும் பொறுப்பு. இந்த நவகிரகங்களின் தோஷம் நமது முன்னேற்றத்தை தடுக்கும். எனவே நவகிரகங்களின் அருளை பெறுவதற்காக நமது அறக்கட்டளை 27 நாட்கள் நவகிரக உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப் போகின்றோம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 19/5/2024 இன்று நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெருமாள் ஆலயம் சென்று சுவாமி தரிசனம் செய்யுங்கள். அவ்வாறு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை கொஞ்சம் பிரசாதமாக கேட்டு வாங்கிட்டு வாங்க. துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வரலாம், அல்லது துளசியை மட்டுமாவது வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் பணப்பெட்டியில் சேர்க்கணும், அல்லது பீரோவில் வைக்கணும். துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து வீட்டில் தெளித்து விடணும். இதை ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. சுவாமி எங்களால் கோவிலுக்கு போக முடியல, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டிலேயே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் நிச்சயம் நீங்கி பெருமாளின் கருணையால் நல்லது நடக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. இன்று முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க, அல்லது நமது ஆனந்தொலி அன்ன சேவா திட்டத்திற்கு முடிந்த உதவிகளை செலுத்துங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.